Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கல் உப்பு போட்டு இந்த மாதிரி பெரட்டி மறுபடியும் கழுவிட்டு எடுத்து வைங்க, தண்ணி இல்லாமல். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது வந்து நீச்சல் ஸ்மெல் வராமல் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இது வந்து பழைய புளி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து புது புளியை விட பழைய புளி தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியில் தான் இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். அது வந்து நார்மல் சட்டியை விட மண் சட்டி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், பெரிய ஸ்பூனில் கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து மீன் குழம்புக்கு வந்து மிளகாத்தூளை விட மல்லித்தூள் கம்மியாக தான் இருக்கணும். தக்காளி வந்து கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி பிழிஞ்சு அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு, அதிலே பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யாரும் பெரும்பாலும் மீன் குழம்பு செய்ய மாட்டீங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரைக்குடி சைட்லாம் நாங்கள் இப்படி தான் செய்வோம். இதுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி கருவேப்பிலை பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மண் சட்டியை வந்து காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போடுங்க. கடுகு போடாதீங்க பெரும்பாலும் நான்வெஜ்ஜுக்கு. இந்த வெந்தயம் போட்டு சோம்பு போட்டு சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை நல்லா கிள்ளி போடுங்க, வாசமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா மட்டும் கீத்தா நறுக்கி வச்சுக்கோங்க. இடையில மட்டும் ஒரு கீத்தல் மாதிரி போட்டு நறுக்கி இதில் போட்டு ஒன்றா தாளித்து வச்சுருங்க. தாளித்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த குழம்பு வந்து நம்ம நம்ம இதில் வந்து கூட்டி வச்சுருக்கோம்னு சொல்லுவாங்க, கரைச்சி வச்சுருக்கேன், கூட்டி வச்சுருக்கேன் அப்படி சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ அந்த தாளித்ததில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது வந்து நல்லா கொதிச்சிரும். ஏன்னா மீனை வந்து முன்னாடியே போடக்கூடாதுல்ல, மீன் வந்து உடஞ்சிரும்ல. அதனால் வந்து இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்லை, அதுக்குள்ளே கொதிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நம்ம நம்ம மீனை வந்து க்ளீன் பண்ணி நீ வச்சுருக்கோம்ல, அது வந்து தண்ணி இல்லாமல், தண்ணியோடு போடாதீங்க. தண்ணி இல்லாமல் மீனை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா போடுங்க. மொத்தமாக அள்ளி போட்டிங்கனாலுமே வந்து மேலே தெறிக்கும், சூடுபடும். அந்த புதுசாக சமைக்கிறவங்களுக்குலாம் அது வந்து சங்கடம். அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டுட்டு லைட்டாக கொதித்த பிறகு மறுபடியும் தட்டை போட்டுருங்க. தட்டு போட்டு ஒரு கொதி நல்லா கொதித்த பிறகுவே வந்து நீங்கள் தட்டை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாவே வந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கும். இப்போவே நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த குழம்பு கொதிச்சதில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கும். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நார்மலாக வந்து பு புது புளியில் குழம்பு வைக்கிறதுக்கும் அந்த பழைய புளியில் குழம்பு வைக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதுதான் வந்து நம்ம வீட்டில் செய்கிற மீன் குழம்பு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.